நாளைய தினம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய இருபத்தி ஐந்து வீத வரி விதிப்பு அமுலாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் சில வேளைகளில் வரிகள் குறைக்கப்பட்டு அமுல்படுத்தப்படலாம் என்ற தகவல்களும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் உறுதியான முடிவு அறிவிக்கப்படவில்லை. இதே நேரத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனடாவை ஐம்பத்தி ஓராவது அமெரிக்க மாநிலமாக மாற்றலாம் என்று கூறியதைத் தொடர்ந்து கனடாவினுடைய சுயாட்சி என்பது கேள்விக்குறியாகி இருப்பதாக முன்வைக்கப்படுகின்ற விமர்சனங்கள் குறித்து தனது முக்கிய முன்னுரிமையாக அதனை எடுத்து கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் மன்னர் சார்ல்ஸை சந்திக்க இருப்பதாக திட்டமிடப்பட்டிருப்பதாக இன்றைய தினம் தகவல் வெளியிட்டிருக்கின்றார். தமது சுயாட்சி என்பது மிகவும் முக்கியமானது என்பதை எடுத்துக்கூற இருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். ட்ரம்பினுடைய இரண்டாவது வரலாற்று முக்கியத்துவம் இருக்கின்ற பிரிட்டன் விஜயம் தொடர்பாக பிரதமர் கியஸ் ஸ்டார்மர் அவர்கள் சமீபத்தில் ஓவல் அலுவலகத்தில் ட்ரம்பை சந்தித்து அழைப்பை வழங்கியிருக்கின்றார். இந்த நிலையில் ஜஸ்டின் ட்ரூடோ நாளைய தினம் மன்னரை சந்திக்க ஆவலாக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். எப்போதும் போல கனடாவுக்கும் கனேடியர்களுக்கும் முக்கியமான விடயங்களை விவாதிக்க இருப்பதாகவும், கனேடியர்களுக்கு இன்று மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக இருப்பது எதுவென்றால் அது சுயாட்சி என்பது. கனடாவினுடைய சுயாட்சியை நிலைநிறுத்துவதற்கு உறுதியாக அதனை பாதுகாப்பதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய முக்கிய விடயம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கடந்த மாதம் ட்ரம்பினுடைய கனடா தொடர்பான கூற்று வெறும் சொற்பிரயோகம் மட்டுமல்ல என்றும் அது உண்மையான ஆபத்து என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது கனடாவினுடைய வளமான இயற்கை வளங்களுடன் தொடர்புடையது என்றும் ட்ரூடோ ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். இந்த நிலையில் இந்த சந்திப்பு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. அதே நேரத்தில் அமெரிக்காவில் ட்ரம்ப் பலமுறை கனடா அமெரிக்காவோடு இணைய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து வருவது என்பது நிச்சயமாக அப்படியே கடந்து செல்லக்கூடிய விடயம் இல்லை என்ற ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரத்தில் இந்த விடயம் தொடர்பாக ஜெலன்ஸ்கியுடனான நட்புறவு என்பது உங்களோடு எப்படி இருக்கின்றது என்று நிருபர்கள் கேட்டதற்கு ட்ரம்பின் ஓடு இடம்பெற்ற இந்த விவாதம் என்பது ஒரு வேண்டத்தகாத விடயம் என்று அவர் குறிப்பிட்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் தான் ஜெலன்ஸ்கியுடன் நிற்பதாகவும் பதிலளித்திருக்கின்றார் ட்ரூடோ. டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொலி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொலி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.